வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாதளவு சரிவில் காணப்பட்டுச்சு. அதே போல் சவரனுக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை அப்படி சரிஞ்ச காரணத்தினால இன்னைக்கு வந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இதற்கான முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மிக மோசமான சரிவில் காணப்பட்டாலும் இதனால் முதலீட்டாளர்களும் சரி அதே போல் மக்களும் சரி அதிகமாக தங்கம் வாங்குறதுல இன்னைக்கு ஆர்வம் காட்டினாங்க. இதுதான் முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு. அதே போல் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏற்றம் சரிவு இருக்க வாய்ப்புகளுக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வாரத்தோட முதல் பகுதியில் சிறு ஏற்றங்கள் காணப்பட்டாலும் பிற்பகுதியில் பெரிய சரிவுகள், அதாவது வரலாறு காணாதாலும் சரிவுகளை மீண்டும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு கிராம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் இருக்குது. இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரமா இருக்குது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி ஏழாயிரத்து ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது. இதே வேலை இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையில என்ன விலை மாற்றமும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ஒன்று அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் தொடர்ச்சியாக இது வந்து மேலும் சரிய போகுது. இதே வேலை இரு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணலாம். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு அதிகபட்சமாக அறுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ஐந்தாயிரத்து முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எண்பது சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இதே வேலை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து அப்படிங்கிற அதிரடியான இன்னைக்கு ஏற்றத்தில் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக சரியா போகுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை உயர்வுல தான் காணப்படுது. இருந்தாலும் இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்து ஐநூத்தி ஐம்பதுல இருந்து குறைந்தபட்சமாக ஐம்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷன் வந்து ஏதாவது மேம்படுத்தும் விதமாக இருக்குது. அதே போல் இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இது மாதிரி அதிரடியாக உயர்ந்திருக்கு இல்லையா, அதற்கான காரணங்கள் என்னங்கிறத இப்போ பற்றி வந்து ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்கலாம். இதில் முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை கிடுகிடுவென சரிந்து எழுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி நாற்பது புள்ளிகளில் காணப்படும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்திய பங்குச்சந்தை ஓர் அளவை தாண்டி சரிந்து விட்டது. எண்பத்தி ஐந்தாயிரம் எண்பத்தி ஆறாயிரம் புள்ளிகளை தொட்டது இப்பொழுது எழுபத்தி ஏழாயிரம் புள்ளிகளில் காணப்படுவது. மேலும் இந்த வாரத்தில் உயர வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கிறது.